அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வீட்டில் தொழுவது வீட்டிற்கு ஒளியாகும். ஆகவே தொழுகையின் மூலம் உங்கள் வீடுகளை ஒளிமயமாக்குங்கள் என்று ஒரு ஹதீஸ் கூறுகிறது. என்னுடைய உம்மத்தினர் உளு செய்து தொழுது சஜிதா செய்த காரணத்தால் கியாமத்து நாளில் அவர்களது கை, கால், முகம் ஆகியவை பிரகாசிக்கும். இதனை கொண்டு அவர்களை மற்ற உம்மத்தினர்களிலிருந்து அடையாளம் கண்டு கொள்வேன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நவின்றார்கள். மேலும் ஹதீஸ்களில் வந்துள்ளது, விண்ணிலிருந்து இறங்கும் ஆபத்துக்கள் பள்ளிவாசலுக்குச் சென்று வணங்குவோரின் பொருட்டால் நீங்கிவிடுகின்றன. சஜ்தாவின் போது பூமியில் பட்ட உறுப்புகளை தீண்டக்கூடாது என்று அல்லாஹ் நரகத்திற்கு தடை விதித்துள்ளான். அதாவது மனிதனது உறுப்புகளை நரக நெருப்பு எரிக்காது. தொழுகை சைத்தானின் முகத்தை கருப்பாக்கி விடுகிறது. சதகா அவனுடைய இடுப்பை முறித்து விடுகிறது. தொழுகை வியாதிக்கு மருந்தாகும் என்ற ஹதீஸை விளக்கி காட்டும் நிகழ்ச்சி ஒன்று இப்னு கதீர் என்னும் நூலில் எழுதப்பட்டுள்ளது. ஒரு நாள் ஹஸ்ரத் அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு குப்புறப்படுத்திருந்தார்கள். என்ன வயிற்று வலியா என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்க, ஆம் என்று அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு பதில் கூறினார்கள். எழுந்து தொழுவீராக என்று உத்தம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உபதேசித்தார்கள். ஒரு தடவை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கனவில் சொர்க்கத்தை கண்டார்கள். அங்கு ஹஸ்ரத் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு நடந்து செல்லும் செருப்பின் சப்தம் கேட்டது. காலையில் நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உலகத்தில் இருப்பது போன்று சொர்க்கத்திலும் என்னுடன் நடந்து வரும் அளவிற்கு என்ன குறிப்பான அமலை செய்து வருகிறீர் என்று ஹஸ்ரத் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் கேட்டார்கள். இரவிலோ பகலிலோ எப்போது எனக்கு உழு முறித்துவிடுமோ அப்பொழுது உடனே உழு செய்து கொள்வேன். பிறகு முடிந்தவரை தஹிய்யத்துல் உலு தொழுது கொள்வேன் என்று ஹஸ்ரத் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு பதில் கூறினார்கள். ஹஸ்ரத் சஃபீர் ரஹமத்துல்லாஹி அலைஹி கூறுகிறார்கள், ஃபஜ்ரு தொழுகையை விட்டவனை பாவியே என்றும், லொஹர் தொழுகையை விட்டவனை நஷ்டவாளியே என்றும், அசர் தொழுகையை விட்டவனை குற்றவாளியே என்றும், மஹ்ரிப் தொழுகையை விட்டவனை காஃபிரே என்றும், இசா தொழுகையை விட்டவனை அல்லாஹ்வின் கடமைகளை வீணாக்கியவனே என்றும் மலக்குகள் அழைக்கின்றனர். அல்லாமா சஹ்ரானியா ரஹமத்துல்லாஹி அலைஹி கூறுகிறார்கள், தொழுபவர்கள் இருக்கும் இடத்தில் துன்பங்கள் இறங்குவதில்லை. தொழாதவர்கள் இருக்கும் இடத்தில் துன்பங்களும் சோதனைகளும் இறங்குகின்றன. அங்கே பூகம்பம் ஏற்படுவது, இடி விழுவது, மேலும் வீடுகள் பூமிக்குள் புதைவது போன்றவை நிகழ்வதில் வியப்பேதுமில்லை.
ஆகவே நாம் தான் தொழுது கொண்டிருக்கிறோமே, மற்றவர்களை பற்றி நமக்கென்ன அக்கறை என்று தொழுகையாளிகள் கவலையற்று இருக்கக்கூடாது. ஏனெனில் துன்பங்கள் இறங்கினால் அது எல்லோரையும் பாதிக்கவே செய்யும். ஒரு சஹாபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம், எங்களிடையே நல்லடியார்கள் இருக்கும் நிலையிலும் எங்களுக்கு அழிவு வருமா என்று கேட்டார்கள். ஆம், தீமைகள் மிதை மிகைத்துவிட்டால் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அருளினார்கள். ஆகவே தம்மால் முடிந்த அளவு தீமைகளை தடுப்பதும் நன்மைகளை ஏவுவதும் அந்த நல்லடியார்களின் கடமையாகும். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுபஹான் அல்லாஹி வபிஹம்திஹி சுபஹான் அல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹா இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக்க வ அத்தூபு இலைக்க.